நான் ஆட்சி செய்து வரும் நான் வாழ கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு. நான் ஆட்சி செய்து வரும் நான் வாழ கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் Vetrivel Balaji. நாம் வாஸ்து சாஸ்திரத்தை கற்றறிய ஒரு எளிய வழி, மிக குறைந்த கட்டணத்தில் நாம் இப்பொழுது இந்த வகுப்பை கட நடத்த உள்ளோம்.
கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் விசாலாட்சி என்ற பெயர்
புண்ணிய நகரமாம் காஞ்சிபுரத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை விஜயலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது.
கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு.
அன்பர்கள் இதை பயன்படுத்தி ஒரு வாஸ்து நிபுணராக ஆகலாம் மற்றும் தொழில்முறை வாஸ்துவாக கற்றறிந்து நீங்கள் வருமானமும் ஈட்டலாம். இல்லை சார், நான் என் வீட்டை மட்டும் சரி செஞ்சுக்கிறனால பண்ணிக்கலாம்.
கோனாட்சி பல்லவர்த்தம் குளிர் சோலை காட்சி
இல்லை வெளியில் நிறைய பேருக்கு வாஸ்து பார்த்து நான் ஏர்ன் பண்ண போகிறனால பண்ணலாம். எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், வேறு எதுவுமே பேசிக் தெரியணும்னு அவசியம் இல்லை. இது காஞ்சிபுரத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது முதல் மாலை ஐந்து மணி வரை நடக்கும்.
கோனாட்சி பல்லவர்த்தம் குளிர் சோலை காட்சி தன்னில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு.
அதே அடுத்த நாள் சென்னையில் நுங்கம்பாக்கம் ஸ்ரீ ஆஷா நிவா சோஷியல் சர்வீஸ் சென்டரில்
கோனாட்சி பல்லவர்த்தம் குளிர் சோலை காட்சி தன்னில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு.
இதுவும் முழு நாள் கிளாஸ் நடக்கும். ரெண்டுமே பேசிக் தான், லெவல் ஒன் லெவல் டூ.
கொடும் கோடாட்சி தன்னை எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு.
வருகின்ற டிசம்பர் எட்டாம் தேதி திரு ஏகாம்பரநாதர் திருக்கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்த வகுப்பு குறைந்த கட்டணத்தில் முதன்முறையாக ஆர்கனைஸ் செய்யப்பட்டுள்ளது.
கொடும் கோடாட்சி தன்னை எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு.
அன்பர்கள் இதில் பயன்படுத்தி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது நம்ம ஆதிசிவன் அறக்கட்டளையின் மூலயமா தான் இந்த வகுப்புலாம் நடக்குது. அன்பர்கள் அதில் நீங்கள் உங்களோட விருப்பம், நீங்கள் டொனேஷன் அன்னதானத்துக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணுறது எல்லாம் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கிளாஸில் உள்ளதும் ஒன் ஆஃப் the கான்ட்ரிபியூஷன் ட்ரஸ்ட்டுக்கு போகும்.
ஆறென்றும் நதி என்றும் ஓடை என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னை
இது குறைந்த கட்டணத்தில் இந்த வகுப்பு நடக்குது. அன்பர்கள் இதை பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைகிற வழியை நீங்களே கண்டறியலாம், எந்த ஒரு பரிகாரமும் இல்லாமல்.
ஆறென்றும் நதி ஓடை என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னை குறிக்கும். நிற்கும் ஊர்மாறி பேர்மாறி கருமாரி உருமாறி ஒன்றே ஓம் சக்தி என உரைக்கும். நிற்கும் ஊர்மாறி பேர்மாறி கருமாரி உருமாறி ஒன்றே ஓம் சக்தி என உரைக்கும்.